வைத்தானோ அது போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில், அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக. இந்த நிகழ்ச்சி நடக்கக்கூடாது என்றும் இந்த நிகழ்ச்சியை முற்றிலுமாக தடுத்துவிட வேண்டும் என்றும் காவல்துறைக்கும் இன்னும் பல நிர்வாக இயக்கங்களுக்கும் அழுத்தம் கொடுத்து எப்படியாவது இந்த பேச்சை நிறுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்ட என் தோளிலிருந்து என் நாவுகளை கொண்டு பேசக்கூடிய என் சகோதரர்கள் அனைவருக்கும் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹுடைய தூதரோடும் முஹம்மது ரசூலோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை அல்லாஹுடைய தூதர் கூறிய காலத்தில் அல்லாஹுடைய தூதர் கூறிய வார்த்தைகளை உண்மைப்படுத்தக்கூடிய நிகழ்வில் வாழக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதனைகளையும் சிரமங்களையும் அல்லாஹ் அடுத்தடுத்து கொடுத்து கொண்டே இருப்பான். இந்த சமூகத்துடைய ஆரம்பம்தான் நிம்மதியோடும் கண்ணியத்தோடும் வெற்றிகளோடும் அமையும். இறுதி காலம் நெருங்கும் போது சோதனைகளும் சிரமங்களும் அதிகமாகும். அடுத்தடுத்து அல்லாஹ் சோதனைகளையும் சிரமங்களையும் கொடுத்து கொண்டிருப்பான். முன்னால் சென்ற சோதனை பின்னால் வரக்கூடிய சோதனையை, பின்னால் வரக்கூடிய சோதனை முன்னால் சென்ற சோதனையை எளிதாக்கி காட்டும். அந்த காலத்தில் வாழக்கூடியவர்கள் சொல்லுவார்கள், ஹாதிஹி முஹ்லிகத்தி, இதுதான் எம்மை அழித்து விடக்கூடிய சோதனை என்பார்கள். இறை இல்லம் இடிக்கப்பட்டது, ஹாதிஹி முஹ்லிகத்தி, இதுதான் எம்மை அழித்து விடக்கூடிய சோதனை என்றோம். நம்முடைய உணவு தடை செய்யப்பட்டது, ஹாதிஹி முஹ்லிகத்தி, இதுதான் எம்மை அழித்து விடக்கூடிய சோதனை என்றோம். ஆடை தடுக்கப்பட்டது, ஹாதிஹி முஹ்லிகத்தி, இதுதான் எம்மை அழித்து விடக்கூடிய சோதனை என்றோம். முன்னால் சென்ற சோதனைகள் அனைத்தும் சிரமம் என்றோம். ஆனால் பின்னால் வரக்கூடிய சோதனைகள் முன்னால் சென்றது பரவாயில்லை என்று எண்ணக்கூடிய காலம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது வந்தது. அதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போது செல்கிறோம், எங்களுடைய நிலங்களை நீங்கள் எடுக்கிறீர்கள், ஹாதிஹி முஹ்லிகத்தி, இன்னொன்றும் வரும், ஹாதிஹி முஹ்லிகத்தி. இன்னொரு 50-100 ஆண்டுகள் அல்லாஹ் இந்த உலகத்தை நீட்டினால் அவர்களும் சொல்லுவார்கள், ஹாதிஹி முஹ்லிகத்தி. நான் இந்த உரையின் மூலமாக மூன்று விடயங்களை, மூன்று விஷயங்களை நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதில் முதலாவது நான் கூற வருவது இது: இந்த சோதனைகளும் சிரமங்களும் அல்லாஹுடைய மார்க்கத்தில் இயற்கையானவை.
அந்தந்த காலத்தில் அந்தந்த ஈமான் கொண்டவர்களுக்கும் அந்தந்த இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் அல்லாஹ் சோதனைகளை கொண்டும் சிரமங்களை கொண்டும் நெருக்கங்களை கொண்டும் அழிவுகளை கொண்டும் இழிவுகளை கொண்டும் அல்லாஹ் சோதித்துக் கொண்டே இருப்பான். அப்படித்தான் இந்த சமூகத்தை அல்லாஹ் வடிவமைத்திருக்கிறான். இது செயற்கை அல்ல, இது அல்லாஹுடைய விதிகள், அல்லாஹுடைய இயற்கையின் அமைப்புகள். அல்லாஹ் இந்த சோதனையின் மூலமாகத்தான் ஒரு சமூகத்தை அல்லாஹ் பலப்படுத்துவான், அல்லாஹ் ஒரு சமூகத்தை உயர்த்துவான், அல்லாஹ் ஒரு சமூகத்தை சொர்க்கத்திற்காக தயார் செய்வான். அஹஸிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். ஈமான் கொண்டோம், லா இலாஹ இல்லல்லாஹுவை ஏற்றுக்கொண்டோம் என்று நீங்கள் சொல்லிவிட்டாலே சோதிக்கப்பட மாட்டீர்கள் என்று எண்ணிக்கொண்டீர்களா? இதைவிட குர்ஆன் எப்படி கேட்க முடியும்? இதைவிட அல்லாஹ் இந்த நியதை எப்படி விளக்க முடியும்? இதற்கு முன்னால் உள்ள சமூகங்களையும் அல்லாஹ் சோதித்திருக்கிறான். அல்லாஹ் உங்களையும் சோதிப்பான். فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ. ஈமானில் உண்மையாளர்கள், ஈமானில் பொய்யர்கள் யார் என்பதை அல்லாஹ் பிரித்தறிவதற்காக இந்த இயற்கையின் சோதனைகளை கொண்டு அல்லாஹ் அந்த சமூகத்தை நெருக்கிக் கொண்டே வருவான். இன்னும் குர்ஆன் கேட்கிறது, அம் ஹசிபுதும் அன் ததுகுலுல் ஜன்னah, அன் ததுகுலுல் ஜன்னah. சொர்க்கத்தில் நீங்கள் எளிதாக சிரமம் இல்லாமல் முன்னால் இருந்த சமூகம் சோதிக்கப்பட்டதை போலெல்லாம் நூஹுடைய சமூகம், மூசாவின் சமூகம், இப்ராஹீமின் சமூகம், ஈசாவின் சமூகம், இவர்கள் சோதிக்கப்பட்டதை விடவெல்லாம் நீங்கள் சோதிக்கப்படாமல் சொர்க்கத்தில் எளிதாக நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? அல்லாஹ் சொல்கிறான், மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வத்தர்ரா வல்ஸுல்ஸிலு ஹத்தா யகூல الرسول வல்லதீன ஆமனூ மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அல்லாஹ் துன்பங்களை கொண்டும் கவலைகளை கொண்டும் நெருக்கங்களை கொண்டும் அல்லாஹ் அவர்களை சோதித்து அவர்களை தடம் புரளச் செய்து அவர்களும் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட ரசூல்மார்களும் அவர்களோடு ஈமானை ஏற்றுக்கொண்டவர்களும் கேட்பார்கள், மதா நஸ்ருல்லாஹ். என்ன அர்த்தம்? தலைப்பு என்ன? அல்லாஹ்வின் உதவி எப்போது வரும் என்று கேட்பார்கள். அல்லாஹ் அந்த சோதனைகளுக்கு பிறகு சொல்லுவான், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். அல்லாஹ்வுடைய வெற்றி, அல்லாஹ்வுடைய உதவி மிக நெருக்கத்தில் வரும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு பிறகு கூறுவான் என்று குர்ஆன் சொல்கிறது. குர்ஆன் சொல்கிறது, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதிரிகளை கொண்டு போர்க்களத்தில் மேலும் கீழும் அவர்களை சோதிப்பதற்காக அனுப்பினான். அந்த எதிரிகளுடைய படைகளை அவர்கள் பார்க்கும் போது அவர்களுடைய கண்கள் தடம் பிரண்டது, அவர்களுடைய தொண்டைகளை இதயங்கள் அடைத்துக் கொண்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படித்தான் முஃமின்களை அல்லாஹ் சோதிப்பான். குர்ஆன் சொல்கிறது.
கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொன்னார்கள், யூஷிகுல் உமம், ஒரு காலத்திலே சோதனைகளை கொண்டு அல்லாஹ்வின் சமூகத்தை நெருக்குவார். எதிரிகளினுடைய சமூகத்தின் மீது பாய்வார்கள். உணவின் விரிப்பை நோக்கி பசித்தவன் எப்படி பாய்கிறானோ அது போன்று எதிரிகள் என் சமூகத்தின் மீது பாய்வார்கள். யா ரசூலல்லாஹ், அந்த காலத்திலே நாங்கள் குறைவான எண்ணிக்கையில் இருப்போமா? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொல்லுங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, அந்த நேரத்திலே நீங்கள் எண்ணிக்கையில் அதிகமாக இருப்பீர்கள். ஆனால் ஆற்றின் வெள்ளப்பெருக்கத்திலே வரக்கூடிய நுரைக்கு என்ன மதிப்போ அதுதான் உங்களுடைய எண்ணிக்கைக்கு மதிப்பாக கருதப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மேலும் சொன்னார்கள், அல்லாஹ் எதிரிகளுடைய உள்ளத்திலிருந்து உங்கள் மீதுள்ள பயத்தை அல்லாஹ் எடுத்து உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் வகுனை சாட்டுவான். யா ரசூலல்லாஹ், வகுன் என்றால் என்ன? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஹுப்புத் துன்யா வ கராஹியத்துல் மௌத். நீங்கள் உலகத்தை நேசிக்க ஆரம்பிப்பீர்கள், மறுமையை மரணத்தை வெறுக்க ஆரம்பிப்பீர்கள். அதன் காரணமாக எதிரிகளை அல்லாஹ் உங்கள் மீது சாட்டுவான். உங்கள் மீதுள்ள பயத்தை அல்லாஹ் எதிரிகளுடைய உள்ளத்தில் இருந்து எடுத்து விடுவான் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, முதல் அடிப்படை இந்த உரையின் மூலமாக நாம் புரிய வருவது, சோதனைகள் இயற்கையானவை. ஒரு சமூகத்தை எதிரிகள் தாக்குவதும், ஒரு சமூகத்தின் மீது திட்டங்கள் தீட்டப்படுவதும், ஒரு சமூகத்தின் உரிமைகள் பறிக்கப்படுவதும், ஒரு சமூகம் எதிர்க்கப்படுவதும், ஒரு சமூகம் போராட்டத்திற்காக அழைக்கப்படுவதும், இதுவெல்லாம் இயற்கை இந்த சமூகத்தில். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தித்த சோதனைகளை விடவா அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான்? சஹாபாக்களுக்கு அல்லாஹ் கொடுத்த சோதனைகளை விடவா அல்லாஹ் நம்மை சோதிக்கிறான்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அல்லாஹ்வுடைய தீனை உயர்த்துவதற்காக, அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க செய்வதற்காக அவர்கள் பட்ட இன்னல்களை எம்முடைய கண்கள் மறந்து விட்டதா? அல்லாஹ்வுடைய தூதர் கஅபாவிற்கு முன்னால் சுஜூதில் இருந்த நேரத்தில் குறைஷிகள் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் ஒட்டகத்துடைய கழிவை தூக்கி எறிந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரால், எம் ரசூலால், எம் உயிரை விட மேலாக மதிக்கக்கூடிய அந்த தூதரால் சுஜூதில் இருந்து அவர்களுடைய தலைகளை உயர்த்த முடியவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சிரமப்பட்டதை பார்த்தவுடன் அவர்களுடைய மகள் சிறு வயதுடைய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஓடோடி சென்றார்கள். யா ரசூலல்லாஹ், என் தந்தையே, உங்களையா இவர்கள் இழிவுபடுத்துகிறார்கள் என்று கூறி அந்த சிறிய பிள்ளை முயற்சி செய்து அந்த குடலை வெளியாக்குகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சிரமத்திற்கு பிறகு தலைகளை உயர்த்தி சொன்னார்கள், அல்லாஹும்ம அலைக பி குரைஷ், யா அல்லாஹ் குரைஷிகளை பார்த்துக்கொள், யா அல்லாஹ் குரைஷிகளை பார்த்துக்கொள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த சிரமத்திலே உள்ளாக்கிய ஒவ்வொருவரையும் அல்லாஹ்வுடைய தூதர் பெயரிட்டு அழைத்து அவர்களுக்கு எதிராக பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது போலவே கஅபாவிற்கு முன்னால் தொழுகையில் ஒரு நாள் இருக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிற்கு பின்னால் இருந்து ஆடைகளை கொண்டு ரசூலுல்லாஹுடைய கழுத்தை நெருக்குகிறார்கள் குறைஷிகள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஓடி சென்றார்கள். சென்று சொன்னார்கள், அத்தகுதுலூன ரஜுலன் ஐ யகூல ரப்பி அல்லாஹ், அத்தகுதுலூன ரஜுலன் ஐ யகூல ரப்பி அல்லாஹ். அல்லாஹ் ஒருவன் என்று சொல்லக்கூடிய மனிதரையா நீங்கள் கொலை செய்ய ஆசைப்படுகிறீர்கள்? அல்லாஹ் ஒருவன் என்று அழைக்கக்கூடிய, ரப்பை ஒருவனாக ஏற்கக்கூடிய